ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களா வேகமாக இருக்கிறீங்க ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி குண்டு இல்ல வெடி குண்டு அது வைக்கிறாங்களா அது இல்லையா இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டதில்ல அது இல்லையா நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி என் காதல விழுந்ததே இல்லை எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல பறந்ததிலிருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததல்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வெட்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா பਈ ஓ எங்கள இதெல்லாம் ஒரு காடா கே என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏச்சு போறா அட ஊமே